உன் கையில் இருப்பது என்ன? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
யாத்ராகமத்தின் புஸ்தகத்தில் நம்ம வாசிக்கும் பொழுது யாத்ராகமத்தின் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம், அதில் பார்க்கும்போது கர்த்தர் மோசேவே மோசேயின் இடத்துல கேட்குறாரு, உன் கையில் இருக்கிறது என்ன? இந்த நாளிலே ஆண்டவர் உங்களையும் என்னை பார்த்து கேட்குறது, உங்கள் கையில் இருப்பது என்ன? நம்மக்கிட்ட என்னங்க இருக்குது? என்ன இருக்குது நம்மக்கிட்ட? பணம் இருக்குதா? வசதி இருக்குதா? என்ன இருக்குது? ஆண்டவர் நம்மளை பார்த்து கேட்குறாரு, உங்கள் கையில் இருப்பது என்ன? மோசேயின் இடத்துல கர்த்தர் கேட்குறார். ஒரு சிறு காரியத்தை, ஒரு சின்ன சின்ன காரியங்களை வைத்து தேவன் என்னென்ன பெரிய காரியங்களை அற்புதங்களை செய்தார் என்பதை குறித்து இந்த நாளில நம்ம பார்க்க போறோம். ஹல்லேலூயா. சின்ன காரியங்களை வைத்து நம்மிடத்துல இருக்கிற சின்ன காரியம், சின்ன ஒரு பொருளோ சின்ன ஒரு காரியமோ அதை வைத்து தேவன் எவ்வளோ பெரிய அற்புதங்களை செய்தார். நம்ம நினைக்கிறோம், நான் சின்னவன், நான் ரொம்ப எளிமையானவன், நான் ரொம்ப ஏழை, நான் ஒதுக்கப்பட்டவன், இந்த சமுதாயத்தில் நான் இருக்கிற இடமே தெரியல, நான் ஒரு கணக்கிலே இல்லை, எங்கள் சொந்தத்தில் நான் ஒரு சின்னவன், கணக்கில் இல்லாதவங்க அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் அந்த சின்ன காரியத்தை வைத்து தேவன் எவ்வளோ பெரிய அற்புதங்களை செய்தார் என்பதை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். யாத்ராகமத்தின் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் பார்க்கும்போது, கர்த்தர் அவனை நோக்கி, உன் கையில் இருக்கிறது என்ன என்றார். ஒரு கோல் என்றான். மோசே கரத்தில் என்ன இருக்குது? ஒரு கோல். கோல் என்னது? எதுக்கு கோல் வச்சுன்னு இருந்தார்? அவர் மந்தை மேய்க்கிறவர், ஆடு மேய்ச்சின்னு இருந்தார். ஆனால் ஒரு கோல் தேவைப்படுது, கோல் வைத்து கொண்டிருந்தார். தேவன் மோசேயை இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்தில் அடிமைகளாக இருந்தபோது அந்த இஸ்ரவேல் ஜனங்களை அந்த பார்வோனின் கரத்திலிருந்து விடுதலையாக்கி கொண்டு வரும்படி தேவன் மோசேயை தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மோசேயை தெரிந்து கொண்டது நிமித்தம் மோசேயின் இடத்துல அந்த பர்வதத்துல தேவன் முச்செடியின் மத்தியில மோசேயோடு கூட பேசுகிற சம்பவம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். முச்செடி எரியுது, பற்றி எரியுது, அதுல ஒரு சத்தம் கேட்குது, அந்த சத்தம் மோசேயோடு கூட பேசுகிறது. ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நீ இந்த மாதிரி நீ எகிப்து தேசத்துக்கு போ, பார்வோன் இடத்துல நீ போய் பேசு, என் ஜனங்களை நான் விடுதலையாக்க சொன்னேன்னு சொல்லு அப்படின்னு நிறைய கா-, சில காரியங்களை தேவன் பேசுகிறத நம்ம பார்க்குறோம். ஆண்டவர் பேசுறாரு, மோசே மறுக்கிறாரு. ஆண்டவர் பேசுறாரு, மோசே மறுக்கிறாரு. மோசே மறுக்கிறாரு தானே? படிச்சிருக்கிறீங்களா அந்த சாப்டர்? நீங்க படிச்சிருக்கிறீங்களா? நம்ம இந்த மூணாம் அதிகாரத்துலலாம் நம்ம ஃபுல்லாக வாசிக்கும் போது ஆண்டவர் சொல்லுவார் மோசேயின் இடத்துல, நீ போ, நீ இப்படி சொல்லு அப்படின்னும் போது எதனா ஒன்று சொல்லுவார். இல்லை ஆண்டவரே, பார்வோனுக்கிட்ட நான் போனா அவன் என்னை கொன்று போட்டுருவான், இல்லை நான் உன் கூட இருக்கிறேன்னு சொல்லுவார். இல்லை ஆண்டவரே நான் ரொம்ப சின்னவன், எனக்கு பேச்சு சரியாக வராது, இல்லை நான் உன் வாயோட இருப்பேன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. இல்லை ஆண்டவரே ஏதோ ஒரு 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 தடை சொல்லிக்கினே தான் இருக்கிறார் மோசே. ஹல்லேலூயா.
Hallelujah.
தடுத்துக்கினே தான் இருக்கிறாரு. இருந்தாலும் ஆண்டவர் என்ன பண்ணல, மோசேயை விடவே இல்லை. ஹல்லேலூயா.
Hallelujah.
ஆண்டவர் அற்புதங்களை செய்யும்படி மோசே தான் அந்த ஜனங்களை விடுவிக்க வேண்டும் என்ற அந்த நிச்சயத்துல தேவன் இருந்தார். ஒரு தரிசனத்தை கர்த்தர் வைத்திருந்தார், ஒரு பாதையை தேவன் வைத்திருந்தார். அந்த தரிசனத்தை நிறைவேற்ற மோசே என்ற பாத்திரத்தை தேவன் தெரிந்து கொண்டிருந்தார். ஹல்லேலூயா.
Hallelujah.
அதற்காக தான் தேவன் மோசேயை விடாமல் பற்றி கொண்டு மோசேயினிடத்துல பேசிக்கொண்டே இருந்தார். நம்மளையும் தேவன் ஏதோ ஒரு நோக்கத்துக்காக ஏதோ ஒரு அவருடைய காரியத்தை செய்யும்படி நம்மளையும் தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். அதனால தான் நம்ம விட்டு விட்டு வெளி வழி விலகி நம்ம ஓடினாலும் தேவன் நம்ம பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்மளை விட்டுட்டாரா?
Hallelujah.
நம்மளை விட்டுட்டாரா ஆண்டவர்? கிடையவே கிடையாது. ஒவ்வொரு காரியத்திலையும் நம்ம தேவனை துக்கப்படுத்துகிறோம். ஒவ்வொரு காரியத்திலும் தேவனுக்கு பிரியம் இல்லாததை நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு காரியத்திலும் நம்ம தேவனை விட்டு உலகத்தை சார்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படி நம்ம நடந்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் தேவன் நம்ம விடுறதா இல்லை. ஏன்னா ஏதோ ஒரு நோக்கத்திற்காக தேவன் நம்மை தெரிந்து கொண்டார். மெயினாக பார்க்கணுன்னா நம்ம ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி பரலோகம் போகணும் அப்படின்றது அது ஆண்டவருடைய திட்டம். நம்ம எல்லாரும் பரலோகம் போகணும், அது ஒரு பக்கம். இன்னொன்று, ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும், தேவ சித்தத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்பது ஆண்டவருடைய திட்டமாக இருக்கிறது. மோசேயும் அப்படிதான் நிறைவேற்றணும் அப்படின்றது ஆண்டவருடைய திட்டம். ஆனாலும் மோசே வந்து ஒவ்வொரு தடையாக சொல்லின்னு இருக்கும்போது ஆண்டவர் கடைசியாக கேட்குறாரு, நான் உன் கூட இருப்பேன், உன் வாயோட நான் இருப்பேன், உனக்கு ஆரோனை நான் உன் கூட அனுப்புகிறேன், நீ ஆரோனுக்கு தேவனாக இருப்ப, ஆரோன் உன் வாயோட வாயாக இருப்பான், இப்படியெல்லாம் ஆண்டவர் பேசுகிறாரு. இருந்தாலும் கர்த்தர் சொல்கிறாரு, உன் கையில் இருக்கிறது என்ன? அதுக்கு மோசே சொல்கிறாரு, கோல், ஒரு மேய்ப்பனின் கோல், ஒரு கோல், கோல் மட்டும்தான் இருக்குது, அந்த கோலை வச்சுன்னு தான் செய்ய முடியும். ஆனால் அந்த கோலின் மூலியமா தேவன் எவ்வளோ ஒரு வல்ல காரியங்களை செய்தார் என்பதை நம்ம பார்க்க போகிறோம். ஹல்லேலூயா. அதே யாத்ராகமத்தின் புஸ்தகம் எடுக்கிறவங்க டக்கு டக்குன்னு வாசிங்க. ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
மோசேயும் ஆரோனும் பார்வோனிடத்தில் போய் கர்த்தர் தங்களுக்கு கட்டளையிட்டபடி செய்தார்கள்.
ம் ம்
ஆரோன் பா பா- பார்வோனுக்கு முன்பாகவும் அவன் ஊழியக்காரருக்கு முன்பாகவும் தன் கோலை போட்டான்.
ம் போட்டான்.
அது சர்ப்பமாயிற்று.
சர்ப்பமானது கோல் என்னவா மாறிச்சான்?
சர்ப்பமாயிற்று.
சர்ப்பமா மாறிச்சு. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அது மாத்திரமல்ல, அதே நம்ம பன்னிரெண்டாம் வசனத்துல நம்ம வாசிக்கும் போது வாசிங்கம்மா.
அதுலயே பன்னெண்டு.
ஆ அதே பன்னெண்டாம் வசனம்.
அவர்கள் ஒவ்வொ- ஒவ்வொருவனாக தன் கோலை போட்டபோது அவைகள் சர்ப்பங்களாயின.
ம் ம்
ஆரோனுடைய கோலோ அவர்களுடைய கோல்களை விழுங்கிற்று.
ஆ பிரேஸ் லார்ட்.
ஹல்லேலூயா. அந்த கோல் சர்ப்பமானது மாத்திரமல்ல, எதிரியின் எதிரிகளும் வந்து என்ன பண்ணாங்க, அந்த தேசத்துல இருந்த மந்திரவாதிகளும் இந்த ம- ஆரோன் தன் கையில் இருந்த கோலை போட்ட பொழுது அந்த கோல் சர்ப்பமாய் ஆனது. அதை பார்த்து அந்த பார்வோனின் சமூகத்துல இருந்த மந்திரவாதிகள் அவங்க கையில் இருந்த கோலை போட்டாங்க, அதுவும் என்னவாச்சாம், சர்ப்பமாச்சு. ஆனா இந்த மோசேயினுடைய கோல் சர்ப்பமாச்சுல்ல, இந்த சர்ப்பம் என்ன தெரியுமா பண்ணுச்சு, எதிரிகளின் சர்ப்பத்தை விழுங்கினது. ஹல்லேலூயா. அப்போ மோசேயினுடைய கரத்துல இருந்த கோல் எதிரிகளை விழுங்கிற்று. ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அதே நம்ம இருபதாம் வசனத்துல நம்ம வாசி.